பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, உனக்காகவே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு உன் அப்பன் கருப்பசாமி உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ என்னை யோசிக்கிற, என்னை கூப்பிடுகிற ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்கி உனக்கு நல்லது செய்வதற்காகவே நான் ஓடோடி வருவேன். அப்படிதான் இப்போதும் உன் வாழ்க்கையில வெற்றியை பெருசா கொடுத்து சந்தோஷத்தை மிகப்பெரியதாக கொண்டு வருவதற்காக அதிர்ஷ்டத்தோட உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ எதுக்காக கலங்கி நிற்கிற? நீ வருத்தப்படும்படியோ நீ வேதனைப்படும்படியோ எதுவுமே நடக்கலை. நீ கேட்டதை தான் உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான உன்னை நினைக்கும் போது எனக்கு மிகவும் பெருமையாக தான் இருக்கு. நிச்சயமா உன் வாழ்க்கையை நீ விரும்பிய விதத்திலேயே உன்னை வாழ வைப்பேன் என் செல்வமே. என்னையே நம்பி இருக்கக்கூடிய நீ எந்த சூழ்நிலையிலையும் கலங்கக்கூடாது. நான் ஒருபோதும் உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ துன்ப காலத்தில் இருந்தாலும் சரி, கஷ்ட காலத்தில் இருந்தாலும் சரி, உனக்காக ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரே ஜீவன்னா அது உன் அப்பா கருப்பசாமி நான் தானே. எப்பவுமே உன்னை குறை சொல்லி குறை சொல்லி மற்றவங்க தன்னை நல்லவங்க போலவும் சரியாக இருக்கிறவங்க போலையும் காட்டிக்கிட்டாலும் அப்படி அடுத்தவனை குறை சொல்லி வாங்கின நல்ல பேரை ரொம்ப நாளைக்கு அவங்களால தக்க வச்சுக்க முடியாது. எத்தனை பேர் உனக்கு எதிராக என்ன வேணா நாடகம் நடத்தட்டும், உன்னை பற்றி பொய்யான வதந்திகளை பரப்பட்டும், வீண் பழியை ஓ மேலே போடட்டும், விமர்சனம் செய்யட்டும், நீ எதை நினச்சும் நெஞ்சம் கலங்கி போக வேணாம். நம்பிக்கையை தளர்த்திடாம என் மேலே முழுசா பக்தி செலுத்தும் போது இந்த கருப்பசாமியின் அருள் என்பது உனக்கு துணையாக இருந்து எல்லாரும் உன்னை புரிஞ்சு கொள்ளும்படியும் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் செய்ய போது. இந்த பிறவியிலும் இனி வரப்போற பிறவிகள்லையும் கூட யாரும் உனக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என்ன மீறி எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பா போகாது. சர்வ மங்களங்களும் உனக்கு உண்டாகும்படி இந்த karuppan உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கான மங்கள வாக்கு சொல்லி உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் நான் உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மன கோவிலிலேயே நான் உக்காந்து நீ மனசுல நினைக்கிற விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமா முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. மனிதர்கள் மனிதனை வேணும்னா ஏமாத்தலாம், பொய் சொல்லலாம். ஆனால் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முக்காலத்தையும் உணர்ந்த இந்த கருப்பசாமியை யாராலும் ஏமாற்ற முடியாது. எல்லார் செய்கிறதையும் எல்லார் பேசுகிறதையும் எல்லார் வாழ்க்கையில் நடக்கிறதையும் கூட நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ வருத்தப்படாத.
உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதும் என் ஆசீர்வாதத்தோட நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். எல்லார்கிட்டையும் போய் அடம் பிடிக்கிற அப்பாவி பிள்ளையாக தான் நீ இருக்க. உனக்கு யார்கிட்ட எப்படி பேசணும், எதை கேட்கணும், எப்படி நடந்துக்கணும்னு பெருசாக எதுவும் தெரியாம இன்னுமே கூட சில சமயங்களில் பல இடங்கள்ல வெகுளித்தனமாகவே இருக்கிறத நான் பார்க்குறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அளவுக்கு அப்பாவியா வெகுளித்தனமாக ரொம்ப யதார்த்தமாக இருந்தீனா யார் உன்னை எப்படி ஏமாத்துவாங்கன்னே சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் உன்னை சுற்றி என்ன இருக்குது, எப்படி மனிதர்கள் நடந்துக்கிறாங்க, ஒவ்வொருத்தருடைய செயலும் பேச்சுவார்த்தையும் இடத்துக்கு ஏற்றாற் போல ஆளுக்கு ஏற்றாற் போல எப்படி மாறுதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே சில காலம்தான். ஆசைப்பட்டது கிடைச்சாலும் சில காலம்தான், எதிர்பார்த்தது கிடைக்காம போனாலும் சில காலம்தான். அதனால எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டினா ஏமாற்றங்கள் பெருசா தெரியாது. நீ ஒன்றை மட்டும் முழுசா நம்பலாமே தவிர வேறு யார் மீதும் முழு நம்பிக்கையை வச்சிட வேணாம். எதுவாக இருந்தாலும் அவசரப்படாம கோபப்படாம நிதானமா பொறுமையா சிந்தனை செஞ்சு செய்ய பழகு. நீ வாழ போறது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக பயனுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போயேன் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காதவங்க தான் உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு திறமை இல்லை, தகுதி இல்லைன்னு உன்னை மட்டம் தட்டி அவங்க ஆணவத்தில் ஆடுவாங்க. ஆனால் யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் நிச்சயமாக உன் கூடவே இருக்க தான் ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட உன் குணத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன்.